எதுக்கு எடுத்தாலுமே வந்து நம்ம ஊர்ல சொல்லுவாங்க சினிமாக்காரங்கன்னா அப்படி, சினிமாக்காரங்கன்னா இப்படி அப்படின்ட்டு. ஆனா அதையெல்லாம் தவிர்த்து திரைத்துறையில இருந்தாலுமே இது வரைக்கும் நான் ஐயா சிவகுமாரை நேரில் பார்த்ததே கிடையாது. ஆனா சிறு வயதுல இருந்து ஐயா சிவகுமார் பற்றிய செய்திகள் ஏதாச்சும் வந்துச்சுன்னா ரொம்ப விரும்பி படிப்பேன். இந்த மாதிரி தமிழ் சினிமா துறையில யாருமே தவறு செய்யாத ஒரு நடிகர் யாராச்சும் இருக்காங்களா அப்படின்றதுக்கு அவர் சொன்ன பதில் வந்து மார்க்கண்டேயர் இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அப்ப புரியல. ஏன்னா சிறு வயதுல ஒரு 20 25 வருடங்களுக்கோ 30 வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் படிக்கிறப்ப மார்க்கண்டேயர்னு எங்கடா நடிகர் இருக்காரு அப்படின்னு. ஐயா சிவகுமார் எழுதிய இது ராஜபாட்டை அல்ல அப்படின்னு ஒரு நூல் வந்து ஐயா சிவகுமார் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து எழுதியிருப்பாங்க. இது ராஜபாட்டை அல்ல அப்படின்னு. அது என்ன அப்படின்னா, ராஜபாட்டை அப்படின்னா ஒரு காணொலி. அந்த காணொலியில ஐயா சிவகுமார் வந்து ஒரு திறப்பு விழாவுக்காக போய் திறக்கிறாங்க ஒரு கடையை. அங்கேருந்து யாரோ ஒரு தம்பி வந்து ஐயா கிட்ட வந்து இப்படி செல்ஃபியை இப்படி இடிச்சுக்கிட்டு சுயப்படமா எடுக்கிறாரு. உடனே ஐயா வந்து தட்டி விடுறாங்க. ஒரு கூட்டத்துல வந்து ஐயா வந்து யாரோ ஒருத்தர் சால்வை போட வர்றாரு. அவரோட நண்பர், சிவகுமார் ஐயோட நண்பர். ஏப்பா என்னப்பா சால்வை எல்லாம் பிடிச்சு கொஞ்சம் கோவமா எடுத்து இப்படி தூக்கி போட்டு, ஐயோ கோபப்படுறாரு கோபப்படுற கோபப்படுற பொது இடத்துல கோபப்படுறாரு. அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம ஒரு வித்தியாசமான ஒரு காணொலி ஒன்று பத்தி பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல என்னை கவர்ந்த ஒரு ஆளுமை ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்லை, ஐயா சிவகுமார் தான். ஐயா சிவகுமார் அவர்களை எதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்கள ஏன் நான் ஒரு மிகப்பெரிய ஆளுமையை கருதுறேன் அப்படின்றத இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, எதுக்கு எடுத்தாலுமே வந்து நம்ம ஊர்ல சொல்லுவாங்க சினிமாக்காரங்கன்னா அப்படி, சினிமாக்காரங்கன்னா இப்படி அப்படின்ட்டு. ஆனா அதையெல்லாம் தவிர்த்து திரைத்துறையில இருந்தாலுமே ஒரு நல்ல மனிதரா இருக்கின்ற ஐயா சிவகுமார் அவர்களை நான் எப்பயுமே வந்து வாழ்க்கையில வந்து ஒரு வழிகாட்டியா நான் வந்து கருதியிருக்கேன். இதுல ரொம்ப முக்கியமான ஒன்று தகவல் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நான் ஐயா சிவகுமாரை நேரில் பார்த்ததே கிடையாது. ஆனா சிறு வயதுல இருந்தே ஐயா சிவகுமார் பற்றிய செய்திகள் ஏதாச்சும் வந்துச்சுன்னா ரொம்ப விரும்பி படிப்பேன். ஆனா அதை வந்து ஒரு நடிகர் அப்படின்னு இல்லாம அவர்கிட்ட இருக்கிற நல்ல குணங்களை வச்சுதான் நான் வந்து அவங்கள மதிப்பிட்டேன். இது வந்து எப்ப ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, சிறு வயதுல எங்க அம்மா வந்து என்கிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, அர்ஜுன், அதாவது 10 பேர் சேர்ந்து ஒரு தவறு ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நீ அங்க போற, அந்த இடத்துல நீ 11வதா போயிட்டு அந்த 10 பேர் செய்யற அதே தவறை நீயும் செஞ்ச அப்படின்னா நீ வந்து அவங்களோட கரைஞ்சு போயிடுவ. ஆனா அதே சமயம் அந்த 10 பேர் தவறு செஞ்சாலும் நீ அந்த தவறை செய்ய மாட்டேன்னு தள்ளி நின்ன அப்படின்னா நீ அங்க வந்து ஒரு சுயம்பு மாதிரி இருப்ப அப்படின்னு. இது என்னமோ என் மனதுல வந்து ஆழ் மனதுல இந்த விதை வந்து எங்க அம்மா விதைச்சிட்டாங்க. அப்ப அடிக்கடி வந்து நான் வந்து இதை பத்தி சிந்திச்சுட்டே இருப்பேன். அப்ப சிறு வயதுல இருந்தப்ப இந்த நாளிதழ்கள்லாம் கேள்வி பதில்கள் வரும். குமுதம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சிறு வயதுல குமுதம் தான் விரும்பி படிப்பேன். அதுல வந்து அரசு பதில்களை ஏதோ ஒண்ணு, அதுல வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி தமிழ் சினிமா துறையில யாருமே தவறு செய்யாத ஒரு நடிகர் யாராச்சும் இருக்காங்களா அப்படின்றதுக்கு அவர் சொன்ன பதில் வந்து மார்க்கண்டேயர் இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எனக்கு அப்போ புரியல. ஏன்னா சிறு வயதுல ஒரு 20 25 வருடங்களுக்கோ 30 வருடங்களுக்கு முன்னாடி அந்த மாதிரி எல்லாம் படிக்கிறப்ப மார்க்கண்டேயர்னு எங்கடா நடிகர் இருக்காரு அப்படின்ட்டு. அப்புறம் நாங்கள் இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் எங்ககிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் கேட்பேன், யார்ப்பா அது மார்க்கண்டேயர்னு ஒரு நடிகர் சொல்றாங்க, அவர் யாருன்னு தெரியுமா அப்படின்னு. அப்பதான் அவங்க சொன்னாங்க சிவகுமாரை பத்தி. அப்புறம் வந்து எங்க அம்மா கிட்ட எங்க குடும்பத்துல இவங்ககிட்ட எல்லாம் கேட்குறப்ப அவங்க சொல்லுவாங்க, ஆமா சிவகுமார் வந்து எந்த ஒரு தவறான இதுலையுமே செய்தியிலையும் வரமாட்டாங்க, ரொம்ப ஒழுக்கம் வந்து ஒழுக்கத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்க அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு. இதனால வந்து நான் திரைத்துறையில இருக்கவங்க நான் தவறா மதிப்பிடணும், இல்ல திரைத்துறையை தவறா நான் வந்து கருதுறேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா திரைத்துறை அப்படின்ற ஒரு சவாலான துறை. இப்ப நம்ம வந்து சொல்லுவோம் காவல்துறையில வந்து மன அழுத்தம் வந்து அதிகம் அப்படின்ட்டு. இப்ப எங்க குடும்பத்துல காவல்துறையில இருந்தனால எனக்கு அது தெரியும். ஆனா காவல்துறையை தாண்டி திரைத்துறையிலுமே வந்து மன அழுத்தம் அதிகம். ஏன் அப்படின்னா முதல்ல வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ட்டு மன அழுத்தத்துல அலைவாங்க. யார்ட்டையாச்சும் போயிட்டு ஒரு உதவி இயக்குனரா சேரணும் அப்படின்ட்டு வறுமை ரொம்ப ஆட்டி படைக்கும். அப்ப அந்த நேரத்துல வந்து அந்த அறையில இருக்கிறவங்க மது அருந்துறது, புகைப்பிடிக்கிறதுன்னு அப்படியே ஆரம்பிக்கும். சரி, திரைத்துறைக்கு போயாச்சு, யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம உதவி இயக்குனராக சேர்ந்தாச்சு, அவங்க கிட்ட படுற கஷ்டங்கள், அவங்க நம்மளை ஏதாச்சும் சொல்லுவாங்க, அதையெல்லாம் நம்ம தாங்கிக்கணும். அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு படத்தை வந்து எப்படியாச்சும் நம்ம பண்ணிடணும் அப்படின்ட்டு ஒரு தயாரிப்பாளரை தேடுவோம், நடிகரை தேடுவோம். எல்லாமே மன உளைச்சலான ஒரு செயல்தான். சரி, ஒரு படம் ஒன்று கிடைச்சிருச்சு, படத்தை எடுக்கிறோம், படம் வந்து நல்லா போகுது. நல்லா போனா அதுவுமே ஒரு மன உளைச்சல். ஏன்னா அடுத்த படத்தை நல்லா பெரிய ஹிட்டு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு மன அழுத்தம் நம்மளுக்கு வரும். அப்ப தொடர்ச்சியா இந்த மாதிரி மன அழுத்தத்திலே இருக்கிற ஒரு திரை தான் திரைத்துறை. அதனாலதான் வந்து இந்த அவங்களுக்கு வந்து இந்த மன அழுத்தத்தை வந்து தவிர்க்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா இந்த மது பழக்கத்துக்கும் இந்த புகைப்பிடிக்கிறதும் அதிகமா இருக்கு. ஆனா இந்த மாதிரி ஒரு துறையில இருந்துட்டு ஒரு மனிதரால எப்படி இதையெல்லாம் தவிர்த்து ஒழுக்கமா வாழ முடியுது அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு எழும்புனுச்சு. அந்த கேள்வி வந்து எனக்கு சிறு வயதுல எழும்பிடும். அப்ப அதற்கான பதில் எனக்கு தெரியல. ஆனா என்ன பண்ணுவேன்னா, சிறு வயதுல சிவகுமாரை பத்தி இந்த பெட்டி செய்திகள்ல வரும். என்ன ஆகுதுன்னா, திரை சம்பந்தமா எதுவுமே வராது, அவர் நடிக்கிற திரைப்படங்கள் பத்திலாம் வராது. ஆனா என்னன்னா, ஒவ்வொரு வருடமும் கல்வியில அதிகமான மதிப்பெண்கள் எடுக்கிற மாணவர்களை ஐயா சிவகுமார் தன் வீட்டுக்கு அழைத்து அவங்களுக்கு வந்து பரிசு வழங்குவாங்க. இது ரொம்ப சிறு வயதுல இருந்தே நான் பார்த்திருக்கேன். மிகப்பெரிய ஒரு ஆடம்பரமோ விமர்சையோ அந்த மாதிரிலாம் இருக்காது. ஆனா அவங்களோட கடமையை அந்த நல்லா படிக்கிற பசங்களை அழைச்சு தங்க வீட்டுல வந்து ஒரு விருது வழங்கி ஒரு புகைப்படமா இந்த பெட்டி செய்திகள்ல வரும். ஒரு 4, 5வது பக்கம் அந்த மாதிரி 4 இதெல்லாம் வரும். அதெல்லாம் பாக்குறப்ப எனக்கு ஐயா மேல வந்து ரொம்ப மதிப்பு அதிகமானுச்சு. அதெல்லாம் ஏன் காரணம் அப்படின்னா, நான் கூட ஒரு காணொலியில சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நான் வந்து சின்ன ரொம்ப சிறு வயதுல வந்து வறுமையில வாழ்ந்தேன். இப்போ வந்து ஒரு நல்ல பள்ளிக்கூடத்துல என்னை படிக்க வச்சாங்க அப்படின்னு யாரோ ஒருத்தர் வந்து அதை கேள்வி கேட்டிருந்தார் நக்கலா, வறுமையில வாழ்ந்தேன்னு நீங்க சொல்றீங்க, நீங்க எப்படி நல்ல பள்ளிக்கூடத்துல படிக்க முடியும்னா, அதுக்கு வந்து எங்க தாய் மாமா வந்து எனக்கு கல்வி கொடுத்தாங்க. எங்க அம்மா அப்பா எனக்கு உயிர் கொடுத்தாங்கன்னா, என்னுடைய தாய் மாமா வந்து எங்க அமெரிக்கால வந்து மருத்துவராக இருக்காங்க. அவங்க தான் எங்க குடும்பத்துல இருக்கிற எல்லா குழந்தைகளுமே படிக்க வச்சாங்க. அதனாலதான் எனக்கு ஒரு நல்ல கல்வி கிடைச்சிச்சு.
அப்ப அந்த கல்விக்கான முக்கியத்துவம் வந்து நான் என் வீட்லயே பாக்குறேன். எங்க தாய் மாமா நல்ல கல்வி கற்று இங்க வந்து மருத்துவராக இருக்கிறப்ப எனக்கும் கல்வியெல்லாம் கொடுக்குறப்ப அந்த கல்வியை வந்து ஒருத்தவங்க வந்து பாராட்டுறதுக்கும் போற்றுதலும் பண்றாங்க அப்படின்னா அதை பார்த்தோன்னே நம்மளுக்கு வந்து ரொம்ப அவங்க மேல ஒரு மதிப்பு அதிகமாகுது. அப்படி ஐயா சிவகுமார் வந்து அந்த மாதிரி ஒவ்வொரு வருடமும் அவங்களை கூப்பிட்டு அழைத்து வந்து பரிசுகள் கொடுக்குறப்ப பரவாயில்லையா ஐயா வந்து ஒரு நல்ல செயல் ஒன்று செய்யறாங்களே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் இங்கே வெளிநாட்டுக்கு வந்துட்டேன். ஒரு 2007 வாக்கில் இங்கே வந்துட்டேன். இங்கே வந்தோடனே இந்த நாடு வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு, விசித்திரமா இருந்துச்சு. ஏன்னா எனக்கு வந்து மதுவோ இல்லை இந்த சிகரெட்டு புகை பழக்கமெல்லாம் கிடையாது. கல்லூரி படிக்கிறப்ப நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. ஏன்னா இந்த நாட்டில் வந்து அமெரிக்கா பொறுத்தவரைக்கும் நிறைய பேர் இந்த மது அருந்துறது, புகை பிடிக்கிறது, மற்ற எல்லா இதுவுமே வந்து இங்கே ரொம்ப சரளமாக நடக்கிறது. அப்ப என்ன வந்து நான் வந்து பாதுகாக்கணும் இல்லை தற்காத்துக் கொள்ளணும் அப்படின்னு நான் நினைச்சேன். எனக்கு ஒண்ணு என்ன தோணுச்சு அப்படின்னா, சரி நம்மளுக்கு வந்து ஒரு வழிகாட்டியா இப்ப தாய் மாமா இருக்காங்க, அப்பாவும் புகை பிடிக்க மாட்டாங்க, மது அருந்த மாட்டாங்க என்னுடைய அப்பாவும். இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு வழிகாட்டி மாதிரி ஏதாச்சும் ஒன்று வேணும் அப்படின்றப்ப உடனே எனக்கு வந்து ஒன்று தோணுச்சு. என்ன அப்படின்னா, ஐயா சிவகுமார் எழுதிய இது ராஜபாட்டை அல்ல அப்படின்னு ஒரு நூல் வந்து ஐயா சிவகுமார் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து எழுதியிருப்பாங்க. இது ராஜபாட்டை அல்ல அப்படின்னு. அது என்ன அப்படின்னா, ராஜபாட்டை அப்படின்னா அதாவது ஒரு பெரிய சாலையை எடுத்து அங்க இருக்கிற கல் எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சுட்டு நல்ல ஒரு சாலையை போட்டு நடக்கிறது. எவ்வளவு இலகுவா நடக்கலாம். ஆனா அது மாதிரி இல்லாம கற்களும் முற்களும் கரடு முரடான ஒரு இடத்துல இருந்து நாமளே சாலையை அது எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சு சாலையை போட்டு நடக்கிறது. அப்ப எவ்வளவு கடினமான ஒரு வாழ்க்கையை அவங்க சந்திச்சு வந்திருப்பாங்கன்றது இது ராஜபாட்டை அல்ல அப்படின்னு ஒரு நூல் ஒண்ணு எழுதியிருந்தாங்கன்னு எனக்கு தெரியும். நான் உடனே என்ன பண்ணேன், என் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கூப்பிட்டு எனக்கு வந்து இந்த நூல் வேணும், இதை உடனே அமெரிக்காவுக்கு அனுப்பி வைங்கன்னு அனுப்பிச்சு வச்சாங்க. அந்த நூலை பத்தி நான் படிக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றியாளர்கள் வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கவே மாட்டேன். அந்த வெற்றியாளர்கள் வெற்றி பெற்றுட்டாங்கன்னா அதற்கு என்ன காரணம், எப்படி அவங்க வெற்றி பெற்றாங்க, அவங்க வெற்றி பெறாங்கன்னா ஏதோ ஒன்று அவங்க செஞ்சிருக்காங்க. அப்ப அவங்களோட வாழ்க்கை வரலாறு என்னன்னா, அவங்களோட வெற்றி பெற்றவர்களோட வாழ்க்கை வரலாறு படிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரியே சிவகுமாரோட இது ராஜபாட்டை அல்ல அப்படின்ற அந்த நூலை வாங்கி நான் படிச்சேன். அந்த நூல் வந்து என்னை வந்து ரொம்ப நல்ல முறையில வழி நடந்துச்சு. ஏன் அப்படின்னா, நான் இங்க வெளிநாட்டுக்கு வரப்ப நான் வந்து காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டேன். காதலிச்சு திருமணம் செஞ்சுட்டு நான் இங்க வரப்ப எனக்கு திருமணம் ஆகலை. ஆனா எங்க வீட்டுல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்ம நிச்சயம் செஞ்சிருவோம், பையன் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, பொண்ணு இங்க இருக்காங்க. நான் இப்ப காதலிச்ச பெண் அவங்க இப்ப என்னோட மனைவி, அவங்க அங்க தமிழ்நாட்டுல இருந்தாங்க. சரி நிச்சயத்தை பண்ணிடுவோம் அப்படின்னு நிச்சயம் பண்ணிட்டோம். நிச்சயம் பண்ணிட்டு ஒரு 3 வருடங்கள் நானும் என் மனைவியும் பார்த்துக்க முடியல. ஏன்னா நான் இங்க வெளிநாட்டுல இருக்கிறேன். 2008 அந்த பொருளாதார தேக்கம் வருது, என்னால ஊருக்கு போக முடியல. இங்க ஒரு கடுமையான ஒரு சூழல் நிலவுது, இருக்கிற நிறைய பேருக்கு வேலைகள்லாம் போகுது. அப்போ ஒரு கார் இருள், என்னோட காலகட்டம் கார் இருள் அந்த காலகட்டம்னு வச்சுக்கோமே. ஒரு 3 வருடங்கள் என்னோட காதலி, இப்ப இருக்கிற என்னோட மனைவியை நான் என்னால பார்க்க முடியல. அப்ப என்னை சரியான முறையில் வழி நடத்தியது அப்படின்றது வந்து இது ராஜபாட்டை அல்ல அப்படின்னா சிவகுமார் எழுதிய நூல் தான்.
அந்த நூலில் வந்து ஐயா வந்து எழுதியிருப்பாங்க, அதாவது சிறு வயதில் அவங்க பிறந்தது, அவங்க கிராமத்தை பற்றி, அப்புறம் சிறு வயதிலே தந்தையை இழந்து விடுவது, அதை வந்து அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து ஐயாவை வந்து எப்படி வளர்த்தாங்க அப்படின்றது, அப்புறம் ஐயாவுக்கு வந்து எப்படி வந்து சென்னையில் இருக்கிற ஓவிய கல்லூரியில ஒரு இடம் கிடைக்குது, அதன் மூலம் அவங்க வந்து ஓவியங்கள் வரைகிறது, அதுக்கப்புறம் மிதிவண்டி, அதாவது சைக்கிள் எடுத்துட்டு ஐயா சிவகுமார் அவர்கள் சென்னையிலேருந்து மகாபலிபுரம், நான் சொல்றது ஒரு 40-50 வருடங்கள் முன்னே மகாபலிபுரத்துக்கு சைக்கிள்லேயே போயிட்டு வருவாங்களாம். அங்கே போயிட்டு அந்த ஓவிய இதெல்லாம் வரைவாங்க. ஏன்னா மகாபலிபுரம் மிக அழகான ஒரு இடம் இல்லையா, அந்த ஓவியங்கள், அந்த கோயில்களை வரைகிற ஓவியம் அப்படின்னு. அப்படி வந்து தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லுவாங்க. அந்த வாழ்க்கை வரலாற்றை சொல்றப்ப அவங்க வந்து மிக முக்கியமா இந்த திரைத்துறையில எப்படி வந்து மக்களுக்கு வந்து இந்த ஒரு மன உளைச்சலை போக்குறதுக்கு தெரியாம மதுவையும் இந்த புகைப்பழக்கத்தையும் வேறு சில தவறான இதுகளையும் அவங்க போறப்ப தன்னை எப்படி தான் தற்காத்து கொண்டதாக அவங்க எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் படிக்கிறப்ப எனக்குள்ளார ஒரு மாற்றம் ஏற்படுது. நான் மது இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா கூட நம்ம என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, எங்க அம்மா சொன்னாங்க தெரியுமா, 10 பேர் தவறு செய்யறாங்க, நீ 11வதா போற, நீ அந்த தவறை செய்யாம இருந்தா சுயம்பு மாதிரி இருப்ப அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு சுயம்பு தான் ஐயா சிவகுமார் அவர்கள். ஏன்னா நானும் போய் தேடி பார்த்தேன், ஏதாச்சும் ஒரு நடிகர், உலக நடிகர்கள்லயே வரலாற்றுல இந்த மாதிரி ஒரு ஒழுக்கமும் நேர்மையும் ஒரு மனிதர் இருக்க முடியுமா அப்படின்னு. அப்படி நான் தேடி பார்த்தப்ப எனக்கான பதில் இல்லை அப்படின்றதான். ஏன்னா ஒண்ணு மது குடிக்கல அப்படின்னா சிகரெட் புகை பிடிக்கிறாங்க, புகை பிடிக்கலன்னா மது குடிக்கிறாங்க, இது இல்லைன்னா வேற ஏதாச்சும் தவறான பழக்கங்கள்லாம் இருக்கு. ஆனா இது எதுவுமே இல்லாம தான் கட்டிய மனைவி மட்டும்தான், தன் குழந்தைகள் மட்டும்தான் அப்படின்னு சினிமா அப்படின்றது தன்னுடைய தொழில், போய் வேலை பார்க்கின்ற இடம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்ட்டு அந்த வாழ்க்கையை செம்மையாக வாழ்ந்த ஒரு மனிதன் சிவகுமார். இதெல்லாம் படிக்கிறப்ப எனக்குள்ளார மாற்றம் வருது. சரி, அப்ப நான் என்ன பண்றேன்னா இந்த மாதிரி தான் நம்மளும் வாழணும் அப்படின்னு நான் எனக்குள்ளார ஒரு இதை எடுத்துக்கிட்டு 3 வருடங்களை என் மனைவி என்னோட காதலியை பார்க்க முடியல. அப்புறம் நான் போயிட்டு ஊருக்கு போயிட்டு 2010 எங்களுக்கு திருமணம் நடக்குது. 3 வருடங்கள் கழிச்சு. உங்களுக்கு தெரியும், நிச்சயம் ஆயிட்டு நான் இங்க நிச்சயம் ஆகிறப்ப நாங்கள் இல்லை, நிச்சயம் ஆயிட்டு 3 வருடங்கள் காத்திருந்து திருமணம் பண்றோம் அப்படின்னா ஊர்ல எப்படிலாம் பேசுவாங்க அப்படின்னு, ஐயோ திருமணம் இன்னும் போச்சு அப்படின்னு நம்ம சொந்தக்காரங்களாம் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்களா, அதையெல்லாம் தாண்டி எங்களோட திருமணம் நடந்து இப்ப 2 குழந்தைகளோட நாங்க மகிழ்ச்சியா இருக்கிறோம். அப்ப இந்த மாதிரி ஒரு மனிதரை வந்து நாம எப்படி விட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு சரி அவரை பற்றி நம்ம பேசுவோம் அப்படின்னு இந்த காணொலி எடுத்தோம். அதே மாதிரி இது மட்டும் இல்லை, இப்ப நீங்க ஐயா சிவகுமார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து அடிக்கடி யோகா பத்தி சொல்லுவாங்க. யோகா அப்படின்றது எவ்வளவு நல்லது உடம்புக்கு, தன்னுடைய ஒழுக்கம்க்கு வந்து மிக முக்கியமான காரணம் வந்து யோகா அப்படின்னு. அதையெல்லாம் தாண்டி அவங்க அம்மா வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு தன்னை வளர்த்தாங்க, அப்பா இல்லாத ஒரு பிள்ளைய நம்ம வளர்றப்ப எந்த தவறும் செய்யக்கூடாது, அந்த அம்மாவுக்கு நம்ம எவ்வளவு மரியாதை செய்யணும் அப்படின்றதெல்லாம் அந்த நூலில் ரொம்ப அழகாக எழுதியிருப்பாங்க. அதை படிக்க படிக்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அதாவது ஒரு நூலை படிக்கிறப்ப ஒரு நல்ல மனிதரோட வாழ்க்கையை படிக்கிறோமே அப்படின்ட்டு. அவங்க ஐயா எம்ஜிஆர் வந்து முதலமைச்சர் இருக்கிறப்ப ஒரு ஏதோ ஒரு இடத்துல சூறாவளியே ஒரு விபத்து ஒன்றும் நடந்தது. உடனே ஐயா சிவகுமார் என்ன பண்றாங்கன்னா தனது அம்மாவை கூட்டு போய் ஒரு நன்கொடை ஒன்று கொடுக்குறப்ப எம்ஜிஆர் வந்து எப்படி பெருமையா ஐயா சிவகுமார் பேசுற அந்த புகைப்படங்கள் இதெல்லாமே பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். அப்ப வந்து நான் வந்து அந்த அந்த நூல்ல எனக்கு வந்து நான் நிறைய கத்துக்கிட்டேன் அப்படின்னே நான் சொல்லலாம். அப்ப அந்த யோகாவை பத்தி ஐயா சிவகுமார் சொன்னோன்னே இப்போ ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி என் மனைவி வந்து என்கிட்ட கேட்டாங்க, 40 வயசு ஆயிடுச்சு, நம்ம யோகா கத்துக்கணும் அப்படின்னு. நான் உடனே என்ன சொன்னேன்னு நினைச்சீங்க? சரி நம்ம கத்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்லிட்டு, ஏன் தெரியுமா ஐயா சிவகுமார் வந்து சொல்லியிருக்காங்க, ஐயா சிவகுமார் சொல்றது உண்மையாக தான், நல்லதாக தான் இருக்கும் நம்ம உடம்புக்கு, அப்போ நம்ம வந்து யோகா கற்றுப்போம் அப்படின்ட்டு இப்போ யோகாவும் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரி ஐயா சிவகுமார் வந்து திருமந்திரத்தை அதிகமாக சொல்லுவாங்க. திருமந்திரத்தை பற்றி சில இதெல்லாம் அவங்க அதிகமாக பெருமையாக பேசுவாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன், சில வருடங்களுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருந்துச்சு, வீட்லேயே இருக்கிறோம், வேலைகள் நிறைய இருக்குது அப்படின்றப்ப என்னோட உறவினர் ஒருத்தர்கிட்ட பேசாம மூச்சு பயிற்சி செய்யுங்க அப்படின்னு சொன்னார். இந்த மூச்சு பயிற்சி பிராணாயாமத்தை பற்றி நான் படிக்கிறப்ப நான் நினைச்சு பார்த்தேன், சிவகுமார் கூட சொல்லுவாங்களே இதை வந்து மூச்சு பயிற்சி பண்ணால் நம்மளுக்கு ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. சரி நம்ம மூச்சு பயிற்சி அவங்க கிட்ட இருந்து அவங்க சொன்ன மாதிரி பண்ணுவோன்னு திருமூலரோட திருமந்திரத்துல வர அந்த மூச்சு பயிற்சியை நான் வந்து அப்புறம் பண்ண ஆரம்பிச்சேன். நானே இப்போ அதை பற்றி ஒரு 2 காணொலிகள் போட்டிருக்கேன் கொரோனா காலத்துல. ஏன்னா அது வந்து நம்ம பண்ண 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 நம்ம உடல்ல இருக்கிற அந்த மன உளைச்சல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போகும். இந்த மாதிரி கல்வியா இருந்தாலும் சிவகுமாரை பத்தி ஒரு நல்ல அபிப்பிராயம், யோகாவா இருந்தாலும் சிவகுமார் சொல்றது, மூச்சு பயிற்சி பண்றது, இது எல்லாமே அவர் ஏதோ ஒரு விதத்துல ஒரு நல்ல விதைகளை தூவி வச்சிருந்தார். அவருக்கு தெரியாது, அவர் என்ன யாருன்னு கூட தெரியாது, அர்ஜுன் யாருன்னு கூட ஐயா சிவகுமார் தெரியாது. நானும் அவரை நேர்ல பார்த்தது கிடையாது, எங்கேயோ எத்தனையோ ஆயிரம் மைல் கடந்து நான் இருக்கேன். இருந்தாலும் அவர் தூவி அந்த நல்ல விதைகள்ல ஏதோ ஒன்னா வந்து எனக்கு வந்து அது ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல விதையை நான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்றதுதான். இது இல்லாம ஐயா சிவகுமார் சொல்லுவாங்க, வருடத்துக்கு 2 முறை வந்து உடல்ல இருக்கிற குடலை சுத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னு. இது எங்க அப்பா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க, இது வந்து குடலை சுத்தம் செய்யணும் அப்படின்ட்டு. உண்மையா பாத்தீங்கன்னா வாழ்க்கை அப்படின்றது என்னன்னா இலகுவானது. சாப்பிட்றோம், நல்லா மென்று சாப்பிட்றோம் உமிழ்நீரோட சேர்ந்து, அதை வந்து நம்ம உடலை விட்டு அந்த கழிவுகள் வெளியேறணும், இதுதான் வாழ்க்கை. அப்ப இந்த குடலை சுத்தம் செய்யறதா, சரி நம்மளும் அதை செய்வோம் அப்படின்ட்டு கடுக்கா பொடி வாங்கி நான் சித்தர்களோட இதை ரொம்ப பயன்படுத்துவேன். அமெரிக்காலே நான் கடுக்கா பொடியை தான் பயன்படுத்துவேன். அப்ப அதெல்லாம் நான் வந்து பண்ண ஆரம்பிச்சேன். இதெல்லாம் எனக்கு என்ன என்ன இதுல என்ன வருத்தம் அப்படின்னா, இந்த காணொலி நான் ஏன் எடுத்தேன் அப்படின்னா, ஒரு நல்ல மனிதர், ஒழுக்கம் விருப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு ஐயா சிவகுமார் வந்து வாழ்ந்து காட்டியிருக்காங்க. திருக்குறள் வந்து மறை சொல்ற மாதிரி வாழ்ந்து காட்டுறாங்க. ஆனா அந்த நல்ல மனிதரை வந்து நம்ம ஒரு 2 இடங்கள்ல இந்த சமூகமே தவறா பேசிடுச்சு அப்படின்னு எனக்கு ஒரு வருத்தம் இருந்துச்சு. சரி அதை தான் இதுல பேசுவோம் அப்படின்னு நினைச்சேன். முதல்ல வந்து ஒரு காணொலி, அந்த காணொலியில ஐயா சிவகுமார் வந்து ஒரு திறப்பு விழாவிற்காக போய் திறக்கிறாங்க ஒரு கடையை. அங்கேருந்து யாரோ ஒரு தம்பி வந்து ஐயா கிட்ட வந்து இப்படி செல்ஃபியை இப்படி இடிச்சுக்கிட்டு போய் சுயப்படமா எடுக்கிறாரு. உடனே ஐயா வந்து அதை தட்டி விடுறாங்க. அதை தட்டி விட்டோன்னே ஒரு சமூகமாவே ஐயா சிவகுமார் அவர்களை நம்ம எல்லாம் ஐயோ ஏன் இப்படி தட்டி விட்டார், இப்படி எல்லாம் நடந்துக்கிறாமா பொது இடத்துல அப்படின்னு. தவறு யார் செஞ்சது அப்படின்னா என்ன கேட்டீங்க அப்படின்னா, தவறு செஞ்சது அந்த தம்பி. ஐயா சிவகுமார் மேல தவறே கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனின் அந்த என்னோட மூக்கு இருக்கு பாருங்க, என்னோட மூக்கின் விரல் நுனி வரைக்கும் தான் உங்களோட சுதந்திரம் அப்படின்னு. இது வந்து காதல் கோட்டைன்னு ஒரு படத்துலயே வந்திருக்கும். நாம நம்ம கிட்ட ஒரு அலைபேசி இருக்குன்றதுனால யாரு என்னன்னு தெரியாம அவங்கள போய் இடிக்கிறது, அவங்கள போய் கிள்றது. சீமான் நான் அடிக்க சொல்லுவாங்க, என்னை கிள்றாங்கடா அப்படிம்பாங்க. கிள்றது எந்த ஒரு சமூக ஒரு ஒழுங்கே இல்லாம அவரை போய் இடிச்சுட்டு இப்படி சுயப்படம் எடுக்கிறார். ஏதோ ஒரு இடத்துல வந்து இப்ப ஐயா நடந்து போயிட்டு இருக்காங்க, கீழே விழுந்துடுறாங்க, இப்படி யாரோ ஒருத்தர் வந்து சுயப்படம் எடுக்கிறது, யார் பதில் சொல்லுவா?
இல்ல நான் கேட்கிறேன், யார் பதில் சொல்லுவா? அந்த ஐயா சிவகுமார் அவர்களின் குடும்பத்துக்கு இல்ல எங்க அப்பாவே இப்படி இருக்காங்க, யாரோ ஒருத்தர் வந்து சுயப்படம் எடுக்கணும் இப்படி இடிக்கிறாரு, அப்பா எங்க அப்பா கீழே விழுந்துடும், யாருப்பா பதில் சொல்லுவா? யார் மேல தப்பு? அவங்க மேல என்னப்பா தப்பு? ஒருத்தவங்க போய் நம்ம தொடுறோம், ஒருத்தவங்க பக்கத்துல நிக்கிறோம், இல்ல ஒருத்தவங்களோட சுயப்படம் எடுக்கிறோம்னா அவங்க கிட்ட முதல்ல அனுமதி கேட்கணும். இந்த மாதிரி நான் எடுத்துக்கலாமாங்க ஐயா, உங்களுக்கு பரவாயில்லையா அப்படின்ட்டு. இல்லப்பா எடுக்காதீங்கன்னா விட்டுறணும், இல்ல எடுங்க அப்படின்னா எடுக்கணும். அதை விட்டுட்டு இடிக்கிறது, குத்துறது, கிள்றது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு ஒருத்தவங்க மேல சுயப்படம் எடுக்கிறது எப்படி சரியா இருக்கும்? ஒரு சமூகமா நம்ம அந்த தம்பியை கண்டிச்சிருக்கணும், அவர் பண்ணது தப்புங்க, அந்த மாதிரிலாம் போய் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. அதை விட்டுட்டு எல்லாரும் பண்றாங்க அப்படின்னா சரியாயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டா சிவகுமார் வந்து நம்ம விமர்சனம் செஞ்சோம். எனக்கு என்ன புரியலன்னா, நான் தான் இப்படி சிந்திக்கிறேன்னா இல்ல சமூகத்துல இருக்கிறவங்க நான் வந்து தவற எது சிந்திக்கிறேன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா சமூகத்துல எல்லாரும் வந்து சிவகுமார் ஐயா குறை சொல்றப்ப எனக்கு வந்து சிவகுமார் ஐயா மேல தவறு இல்லை, அந்த பையன் மேலதான் தவறுன்னு பட்டுச்சு. அப்ப அந்த பையனை குறை சொல்றதை விட்டுட்டு அந்த பையன் அப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஐயா சிவகுமாரை நம்ம குறை சொன்னோம். எனக்கு அது புரிஞ்சுக்க முடியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த இதுல ஐயா சிவகுமார் மேல தவறு கிடையாது. ரெண்டாவது இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு கூட்டத்துல வந்து ஐயா வந்து யாரோ ஒருத்தர் சால்வை போட வர்றாரு, அவரோட நண்பர் சிவகுமார் ஐயோட நண்பர். ஏப்பா என்னப்பா சால்வை எல்லாம் பிடிச்சுன்னு கொஞ்சம் கோவமா எடுத்து இப்படி தூக்கி போட்டு, ஐயோ கோபப்படுறாரு கோபப்படுறாரு கோபப்படுறாரு, பொது இடத்துல கோபப்படுறாரு. கோபம் என்பது தமிழனின் மரபணுவில் ஒன்று, எ பியூர் ஜெனட்டிக் ட்ரைட் கோபம் அப்படின்றது நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க அதை யாரும் ஆழமா சிந்திக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு பியூர் பிரீடு இருக்கு, தூய மரபணு அப்படின்னா, கலப்பில்லாத மரபணு அப்படின்னா அது கோவப்படும். அது வந்து பியூர் ஹியூமன் பிஹேவியர். அது கீழே இருந்து வர அந்த ஹியூமன் பிஹேவியர். அந்த இடத்துல வந்து ஐயா சிவகுமார் தன்னுடைய நண்பர், அவர் எதுக்கு சால்வையெல்லாம் போட்டு, ஏன்பா சால்வையெல்லாம் போட்டு அப்படின்னு தூக்கி போடுறாரு, உரிமையில பண்றாரு. ஐயோ அப்படி நடந்துடக்கூடாது அப்படி நடந்துடக்கூடாதுன்றோம். நல்லா ஒண்ணு தெரிஞ்சுங்க, இந்த சமூகம் வந்து கொள்ளையடிக்கிறவன், கொலை பண்றவன், கஞ்சா விற்கிறவன், மணல் கடத்துறவன், மலையை உடைச்சு விற்கிறவன், இவர்கள் எல்லோரையும் தலைவர்களாக தூக்கி வச்சு கொண்டாடுது. அவங்க செய்யற எந்த ஒரு தவறையும் விமர்சிக்க மறுக்குது. ஆனா ஒரு சால்வையை நண்பர்கிட்ட என்னப்பா இது அப்படின்னு தூக்கி ஒருத்தர் தூக்கி போட்டாருன்னா அவரை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு ஒரு தவறான ஒரு சமூகமா நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்றதே நம்மளுக்கு புரியல. இது வந்து எனக்கு ஐயா சிவகுமார் பிடிக்கும் அப்படின்றதுக்காக நான் சொல்லல. வயதான ஒருத்தர் அவர் நண்பரோட ஒரு உரிமையில பண்றாரு, அதை போய் பதில் சொல்றதுக்கு நம்மளுக்கு என்ன இருக்கு? நம்ம கிட்ட காணொலி இருக்கு அப்படின்றதுனால எல்லாத்தையும் பிடிச்சி நம்ம வந்து மாரல் போலீசிங் பண்ணிக்கிட்டே இருப்போமா சொல்லுங்க? இது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து யாரும் எதுவும் பார்க்கல. அப்பனா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருப்போம்? சும்மா தானே இருப்போம். அவருக்கும் அவர் நண்பருக்கும் நடந்த இதுல போய் நாம என்னங்க கருத்து சொல்றது? எவ்வளவோ தவறுகள் நடந்துகிட்டு இருக்கு சமூகத்துல. எல்லா பையிலும் கஞ்சாவை போட்டுட்டு இது சீரழிஞ்சு போயிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் சாராயம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் தொடாம தன் வாழ்க்கையில ஒரு சுயம்பா இருக்கிற ஐயா சிவகுமாரை விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி அயோக்கிய பயல்களை நம்ம விடுறோமே, நாம ஒரு சரியான சமூகத்தை கட்டி அமைக்கிறோமான்ற ஒரே ஒரு அடிப்படை கேள்வி மட்டும் நான் வைக்கிறேங்க. இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. சத்தியமா கிடையாது. நம்ம ஐயா சிவகுமார் மாதிரியான ஆட்கள் எல்லாம் இந்த சமூகத்திற்கு ஒரு அடையாளம் காட்டி இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னு நம்ம சொல்லணும். அதை விடுத்து ஐயா சிவகுமாரை விமர்சனம் பண்ணிக்கிட்டு தவறு செய்தவர்களை நம்ம விட்டுக்கிட்டு இருக்கோம். நான் இன்னொன்னு ஒண்ணு கேட்கிறேன், நீங்க அடிக்கடி சொல்றீங்க சூர்யா அண்ணா வந்து ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, கார்த்தி அண்ணா. சூர்யா அண்ணனும் கார்த்தி அண்ணனும் நல்லவங்களா இருக்கிறதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேரோட வளர்ப்பு. அதற்கு யார் தெரியுமா காரணம்? ஐயா சிவகுமார் தான்.
விதை ஒண்ணு போட்டா சொரம் ஒண்ணு முளைக்காது அப்படிம்பாங்க எங்க ஊர்ல. என்ன நாம நடுறோமோ நாம் நம் முன்னோர்களின் எச்சம். ஐயா சிவகுமாரோட பிரதிபலிப்பு தான் அண்ணன் கார்த்தியும் அண்ணன் சூர்யாவும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப நான் எங்கேயோ இருக்கேன், பல ஆயிரம் மைல்ல இருக்கிற என்னையே வந்து இப்படி ஒரு வாழ்க்கையை வாழணும்னு அப்படி வாழ்ந்து காட்டுகின்ற ஒரு மனிதரை தன் பக்கத்திலே இருந்து தன் அப்பா வந்து இப்படி வாழ்றாங்களேன்னு அந்த ரெண்டு பேரும் பாக்குறப்ப அவங்க ரெண்டு பேருக்குமே அவங்க அப்பா மாதிரி தானே வாழணும்னு தோணும். அப்பா வந்து ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா வாழ்வாங்க குழந்தைகளுக்கு. குழந்தைகள் அப்பா செய்யறதெல்லாம் பார்த்துட்டு அவங்கள அறியாம அவங்க மனதில் அதை வச்சுப்பாங்க. அப்பா மாதிரியே வாழணும், அப்பா மாதிரியே இருக்கணும், அப்பா இது மாதிரி தானே நடந்துக்கிட்டாங்க இந்த இதில் அப்படின்னு ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரும். அதனாலதான் சூர்யா அண்ணனும் கார்த்தி அண்ணனும் இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க தமிழ் திரையுலகத்துல. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நான் அடிக்கடி சொல்லுவேன், தமிழ் இனம் வந்து உருப்படணும், தமிழ் இனம் வந்து நல்லபடியா இருக்கணும், தமிழ் இனம் வந்து இந்த மது, இந்த புகைப்பழக்கம் இதெல்லாம் எதுவும் இல்லாம இருக்கணும் அப்படின்னா சிவகுமார் மாதிரி இருக்கணும். ஒரு சிவகுமார் உருவாக்குறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஆனா எனக்கு ஒரு பேராசை என்னன்னா, பல ஆயிரக்கணக்கான சிவகுமார்கள் வந்து தமிழ்நாட்டிற்கு தேவைப்படுகின்றார்கள் இப்ப இருக்கிற இதுல. உடனே நீங்க கேட்கலாம், ஏன்பா ஆயிரக்கணக்கான சிவகுமார் நம்ம கோடிக்கணக்கான மக்கள் இருக்கும்? இல்ல, அந்த ஆயிரக்கணக்கான சிவகுமார்கள் வந்து பல லட்சக்கணக்கான சிவகுமார்களுக்கு வழிகாட்டுவாங்க. பல லட்சக்கணக்கான சிவகுமார்கள் வந்து பல கோடிக்கணக்கான சிவகுமார்களுக்கு வழிகாட்டுவாங்க. இந்த மாதிரிதான் ஒரு மனிதர் வந்து வாழ்ந்தார் அப்படின்னு வாழ்றதுக்கு தன் வாழ்க்கை செயலாக வாழ்ந்து காட்டியவர் ஐயா சிவகுமார். நம்மளாம் தீ மிதிக்கிறோம், வருஷத்துக்கு ஒரு வாட்டி போய் தீ மிதிச்சுட்டு வருவோம். ஆனா ஐயா சிவகுமார் ஒவ்வொரு நாளும் படப்பிடிப்புக்கு போறதப்ப தீ மிதிக்கிற மாதிரிதான். தன்னை சுற்றி எல்லாரும் தவறு செஞ்சாலும் அவர் எந்த ஒரு இடத்துலையுமே எந்த ஒரு புகைப்பிடிக்கிறதோ இல்ல மது பழக்கமோ இல்லாம வேற எந்த தவறுமே இல்லாம தான் கட்டிய மனைவி மட்டும்தான் அப்படின்னு நம்பி அந்த வாழ்க்கையை செம்மையாக வாழ்ந்த ஒரு மனிதரை நாம தூக்கி வச்சுதான் கொண்டாடணுமே தவிர அவர் எதுவும் தவறா பேசக்கூடாது. அடுத்த தலைமுறைக்கு ஐயா சிவகுமார் மாதிரியான ஆட்கள் தான் ஒரு நல்ல வழிகாட்டியா இருப்பாங்க. உண்மையான கதாநாயகர்கள்ங்க அவங்களாம். ஐயா சிவகுமார் உண்மையான கதாநாயகர். கதாநாயகனா பஞ்ச் டைலாக் பேசுறது, இந்த ஒளி வாங்கிய பார்த்து பஞ்ச் டைலாக் பேசுறது, கட்டடத்துல இருந்து எங்கேயாச்சும் குதிக்கிறது, அவங்க இல்ல கதாநாயகர்கள். நாம எல்லாமே தவறா இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி உண்மையிலேயே வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியவர்கள் தான் உண்மையான கதாநாயகர்கள். இவ்வளவு நேரம் இந்த காணொலியை பார்த்த நீங்க உண்மையிலேயே ஒரு நல்ல சமூகத்தை நம்ம உருவாக்கணும் அப்படின்னா ஐயா சிவகுமார் மாதிரி நிறைய மனிதர்கள் தேவை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த காணொலியை மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.